விஜய்க்கும் s a சந்திரசேகருக்கும் ஒரு ஸ்டேஜ்ல பேச்சுவார்த்தையே கிடையாம போச்சு. அதாவது ஆமா, vijay மக்கள் மன்றமோ என்னமோ ஒன்று ஆரம்பிச்சு அதன் மூலமா vijay அரசியலுக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டார் SAC.
ஆமா, இடையில ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். 8. ஆமாங்க.
ஆனா vijay வந்து வேற ட்ராக்ல போக ஆரம்பிச்சார். இந்த புஸ்ஸி ஆனந்த் இவங்களோட எல்லாம் சேர்ந்துட்டு அப்பாவையே டோட்டலா வந்து தள்ளி வைக்க ஆரம்பிச்சாரு. டோட்டலா அப்பா கிட்ட பேச்சுவார்த்தை கிடையாது. s a சந்திரசேகருக்கும் விஜய்க்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. இந்த காலகட்டங்கள்ல வேறு ஒரு சந்தர்ப்பம், வேறு ஒரு வேலைக்காண்டி நான் s a chandrasekar அவர் ஆபீஸ்ல போய் பார்க்க போயிருந்தேன். பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் என்கிட்ட வந்து வேதனையா தெரிவிச்சார். அதாவது வந்து, தம்பி எல்லாத்தையும் மறந்துட்டான் தம்பி, பழசை எதுவுமே இப்போ அவன் ஞாபகப்படுத்தல. அதாவது வந்து இப்போ நீங்கெல்லாம் வந்து விஷ்ணு படத்தினுடைய தயாரிப்பாளரா அப்படின்னு போய் முன்னாடி நிறுத்தினா கூட ஓ அப்படியா அப்படின்னு கேட்பானே தவிர அதை வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டான் தம்பி, என்ன மனப்போக்குன்னே தெரியல, அப்படி போயிட்டான் அப்படிங்கிற ஒரு வேதனையை அன்னைக்கு வெளிப்படுத்தினாரு. இது என்கிட்டே வெளிப்படுத்தினாரு. அப்ப நான் கூட யோசிச்சேன், என்னடா இது பையனை பத்தி இப்படி சொல்றாருன்னு. அப்புறம் வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும் உள்ள பிரச்சனையெல்லாம் வெளிப்படையாவே வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு.